السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنك لا تسمع الموتى ولا تسمع الصم الدعاء إذا ولوا مدبرين. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா அஹமதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக இந்த பரக்கத் பொருந்திய இரவிலே இறைவனின் இல்லத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத் என்னும் கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு புனிதமிக்க ஒரு இரவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த இரவினுடைய சிறப்பை பற்றி நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆயிஷாவே, இந்த இரவில், அதாவது நிஸ்ஃபு மின் ஷஅபான், ஷஅபான் மாதத்தினுடைய பாதி, அதாவது இந்த பராத்தினுடைய இரவிலே என்ன நிகழ்கிறது என்று உனக்கு தெரியுமா? என்ன விஷயங்கள் நிகழ்கிறது, எந்தெந்த விஷயங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் இந்த இரவிலே அவன் செய்து கொண்டிருக்கிறான் என்று உனக்கு தெரியுமா என்று தன் மனைவி ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே கேட்கிறார்கள். பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்கிறார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த புனிதமிக்க இரவிலே தான் நான்கு விஷயங்களை அல்லாஹ் முடிவு செய்கிறான். ஒரு மனிதனுடைய பிறப்பு, ஒரு மனிதனுடைய இறப்பு, ஒரு மனிதனுக்கு தேவைப்படக்கூடிய வாழ்வாதாரம், ரிஸ்க், அதே போன்று அந்த மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விதமான முசீபத்துகளை விட்டும் நீங்கக்கூடிய அந்த விஷயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இரவிலே தான் முடிவு செய்கிறான். இந்த நான்கு விஷயங்களை அடிப்படையாக வைத்துதான் நாம் யாசீன்கள் ஓதி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்பதற்காக நாம் அமர்ந்திருக்கின்றோம். இது சம்பந்தமான சிறப்புகளை பற்றி ஜும்மாவிலே நாம் பேசினோம். இப்பொழுது விஷயத்திற்கு நாம் வருவோம். ஏனென்று சொன்னால் நேரம் மிகவும் குறைவாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதனுக்கு வாழ்வாதாரத்தை அதிகப்படுத்துவது, அதே போன்று ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அவனுடைய வாழ்நாளை அதிகப்படுத்துவது என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், எந்த மனிதனுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாழ்நாளையும் வாழ்வாதாரத்தையும் அதிகப்படுத்தி விட்டானோ, அதிகமாக ஆக்கினானோ, அவர் சீதேவித்தனமான மனிதன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் ஹாக்கிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்ப நீண்ட ஆயுள், நிறைவான செல்வம், இது ஒருத்தருக்கு கிடைச்சிருச்சுன்னு சொன்னா மனிதர்களிலேயே சிறந்த மனிதர் அந்த மனிதர் தான். அப்படி ஒரு வாய்ப்பினை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரவிலே நமக்கு பெற்று தந்திருக்கிறார்கள். குர்ஆன்ல நிறைய வசனங்கள் இருக்கு. ஒவ்வொரு வசனத்தையும் அது எப்படி நாம் புரியணுமோ அப்படி புரியணும். இந்த உலகத்துல கோடான கோடி முஸ்லீம் சமுதாய மக்கள் இருக்கிறாங்க. ஒரு குர்ஆன் வசனத்தை எடுத்து ஒருத்தர் படிக்கிறார்னு சொன்னா அதன் மூலம் அவருக்கு ஒரு விஷயம் விளங்கும். இன்னொருவர் எடுத்து குர்ஆன் எடுத்து படிக்கிறார், அவருக்கு ஒரு விஷயம் விளங்கும். இன்னொரு எடுத்து படிக்கிறார். இப்படியே ஒவ்வொரு ஒருத்தரா எடுத்து என்ன செய்யறாங்க, குர்ஆன் ஷரீஃபை ஓதுறாங்க, அந்த தர்ஜுமாக்களை படிக்கிறாங்க. அப்படி படிக்கும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்துக்கள் உருவாகும். எனக்கு இப்படி புரிஞ்சிச்சு, எனக்கு இப்படி புரிஞ்சிச்சு அப்படின்னு. நாம் என்ன புரிகிறோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. அல்லாஹ்வும் ரசூலும் அந்த ஆயத்திற்கு என்ன விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க, சஹாபாக்கள் அந்த ஆயத்திற்கு என்ன விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க, சஹாபாக்கள் இந்த ஹதீஸிற்கு என்ன விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், நம்ம விளங்கணும். எனக்கு இப்படிதான் விளங்குச்சு, நான் இப்படிதான் அமல் செய்வேன், அப்படி செய்ய முடியாது. இஸ்லாம் என்பது ஒரு வட்டத்துக்குள்ள அடங்கி இருக்கக்கூடிய மார்க்கம், ஒரு கட்டுப்பாடான ஒரு மார்க்கம் இது. அவங்க இஷ்டத்துக்கு என்ன செய்ய முடியாது, குர்ஆன் ஹதீஸுகளை எடுத்த மக்களுக்கு சொல்றது. ஏற்கனவே சமுதாயத்தை பல கூறுகளாக போட்டு வித்தவன் அவன் அவனுடைய மகனை பேச வச்சு குர்ஆன் ஹதீஸ் ஆயத்துக்களை சொல்லி பேச வச்சு வீடியோ என்ன செஞ்சிருக்கிறான், ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கான்.
மார்க்க விஷயங்களை குர்ஆன் ஆயத்துகளையும் ஹதீசுகளையும் பேசுவதற்கும் அதற்கு விளக்கம் சொல்வதற்கும் தகுதியானவர்கள் ஆலிம்கள் தான். வேற யாரும் என்ன செய்யக்கூடாது. எனக்கு இந்த ஆயத்தில் எப்படிதான் விளங்குச்சு அப்படின்னா உங்க இஷ்டத்துக்கு நீங்க நம்ம என்ன செய்ய முடியாது, அதை நம்ம விளங்க முடியாது. ரசூலுல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறாங்க இந்த ஆயத்திற்கு? ஒவ்வொரு ஆயத்திற்கும் ஒவ்வொரு குர்ஆனுடைய வசனத்திற்கும் பல விளக்கங்கள் இருக்கு. ஒட்டுமொத்த குர்ஆனுக்கும் தப்சீர்கள் மட்டும் 2 லட்சத்துக்கு அதிகமா இருக்கு. தப்சீர் குர்ஆன விளக்க உரை மட்டும் எத்தனை இருக்குங்க? 2 லட்சத்துக்கு அதிகமான தப்சீர்கள் எழுதியிருக்கிறாங்க. அதுல மிக முக்கியமானது முதல் தரத்தை பெற்றது எதுன்னு சொன்னா இப்னு கசீர் அப்படின்னு ஒரு தப்சீர் இருக்கு. அதே மாதிரி தப்சீருல் ஜலாலை அரபி மதரசாக்கள்ல இந்த கிதாபை தான் ஓதி கொடுப்பாங்க. 3 வருஷம் இந்த கிதாபை ஓதணும். நான் ஓதுன மதரசாக்கள்ல வந்து அந்த தப்சீரை வந்து முழுமையா ஓதி கொடுத்துருவாங்க. சில மதரசாக்கள்ல 10 ஜுசு, சில மதரசாக்கள்ல 5 ஜுசு ஓதி கொடுப்பாங்க. ஆனா நான் ஓதுன மதரசால அந்த தப்சீர் முழுமையா ஓதி கொடுத்துருவாங்க. ஒரு வருஷம் 10 ஜுசு, அடுத்து 10, அடுத்த 10, 30 ஜுசு முடிஞ்சிடும். இப்படியாக முழு தப்சீர் என்ன செய்வாங்க, மதரசாக்கள் ஓதி கொடுப்பாங்க. அப்படி ஒரு கிதாபு தான் தப்சீருல் ஜலாலை. அந்த தப்சீருல் ஜலாலையில இந்த பராத்துடைய இரவை பற்றி இது சம்பந்தமா ஜும்மாலே நான் சொல்லியிருக்கேன். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரகா, பரக்கத் பொருந்தி இரவு என்று அல்லாஹ் எதை சொல்லியிருக்கிறான் என்று சொன்னால் இந்த பராத்துடைய இரவை தான் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அப்ப அந்த ஆயத்துல பராத் இரவு இல்லையே அப்படின்னு கேள்வி வரும். ஒரு ஆயத்தை நம்ம விளங்கணும்னு சொன்னா அந்த ஆயத்தினுடைய முந்தைய ஆயத்தை பார்க்கணும். இப்ப இதுக்கு முந்தைய ஆயத்து ஒண்ணு இல்லை, அப்ப அடுத்த ஆயத்தை பார்க்கணும். அடுத்த ஆயத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்? ஃபீஹா யுஃப்ரகு குல்ல அம்ரின் ஹக்கீம். அல்லாஹ் இந்த இரவிலே தான் மலக்குமார்களிடத்திலே எல்லா விதமான காரியங்களையும் பிரித்து கொடுக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஆயத்துல இதிலேயே பராத்துடைய இரவு என்பது சொல்லப்பட்டிருக்கிறது என்பதற்குண்டான அடையாளம். எல்லா விஷயத்தையுமே வெளிப்படையாக அல்லாஹ் சொல்ல மாட்டான். பராத்துங்கிற வார்த்தை அவங்களுடைய கேள்வியே இதுதான். பராத்துன்னு குர்ஆன் எடுத்து காட்டுங்க, பராத்து ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்களா ஹதீஸ்ல எடுத்து காட்டுங்க. சில விஷயங்கள் வந்து குர்ஆன்லயும் ஹதீஸ்லயும் தெளிவா ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்க மாட்டாங்க. இதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்கு, நிறைய உதாரணங்கள் இருக்கு. சரி, இப்ப தொழுகையை நம்ம எடுத்துக்குவோம். உதாரணத்துக்கு தொழுகையை எடுத்துக்குவோம். இமாம் ஜமாத்தோட நம்ம தொழுகிறோம். இமாம் ஜமாத்தோட தொழுகுங்கள் அப்படின்னு குர்ஆன் எங்க நீங்க எடுத்து காட்ட முடியுமா? எங்கேயுமே காட்ட முடியாது. வர்கஹு மஅர் ராகிஈன் குர்ஆன்ல வருது. ருக்கு செய்பவர்களோடு சேர்ந்து ருக்கு செய்யுங்கள். ருக்கு செய்பவரோடு சேர்ந்து ருக்கு செய்யுங்கள்னா யார் ருக்கு செஞ்சா சேர்ந்து ருக்கு செய்யணும்? அதுல இருக்கா? இல்ல.
சொல்ல முடியாது. ஆனால் இமாம் ஜமாத்தோடு தொழுவதற்கு நம்முடைய இமாம்கள் ஆதாரமாக எடுத்திருக்கக்கூடிய ஆயத்து என்ன? வர்கஹு மஅர்ராகிஈன், ருக்கு செய்பவரோடு சேர்ந்து ருக்கு செய்யுங்கள் என்று சொன்னால் இமாம் தக்பீர் கட்டினா தக்பீர் கட்டணும், இமாம் குனிஞ்சா குனியணும், இமாம் நிமிர்ந்தா நிமிரணும். இதுதான் ஜமாத்தா தொழுகிறது. அப்ப தெளிவாக சொல்லப்பட்டிருக்கா? இல்ல. இப்ப ஆயத்துக்களை எப்படி விளங்க வேண்டும் அப்படின்னு விளங்கணும். இதே போன்றுதான் லைலத்துல் முபாரக் என்று சொன்னால் இது பராத்துடைய இரவு. எந்த அடிப்படையில? அடுத்த ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், ஃபீஹா யுஃப்ரகு குல்ல அம்ரின் ஹகீம். ஒவ்வொரு காரியங்களும் இந்த இரவிலே தான் இது பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. உடனே இன்னொரு ஆயத்து சொல்லுவாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர்னு அல்லாஹ் சொல்றானே, அந்த லைலத்துல் கத்ருடைய இரவிலே நாம் இறக்கினோம் என்று சொன்னா அது குர்ஆன் சம்பந்தமா அல்லாஹ் அங்க சொல்றான். லைலத்துல் கத்ருடைய இறக்கினோம்னா எப்ப? ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். ரமலான் மாசத்தை அல்லாஹ் சொல்லிட்டான். ரமலான் மாசத்துல லைலத்துல் கத்ர் இரவுல குர்ஆன் நம்ம இறக்கிட்டோம். அதை கொண்டு வந்து இங்க சேர்க்கக்கூடாது, அது தனி ஆயத்து, இது தனி ஆயத்து. சரி, இந்த விஷயத்தை ஒரு தெளிவு நமக்கு கிடைச்சிருச்சு. அப்ப பராத்துடைய இரவுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு மனிதனும் எத்தனை ஆண்டு காலம் வாழ்வான், அவனுடைய பொருளாதாரம் என்ன, அவன் கொடுக்கக்கூடிய ரிசுக்குகள் என்ன, அவனுக்கு ஏற்படக்கூடிய முசீபத்துகளை எப்படி அல்லாஹ் என்ன செய்யலாம், இந்த இரவுல தான் அல்லாஹ் முடிவு செய்யலாம். அப்ப ஒவ்வொரு யாத்திரைகளையும் போது நம்ம என்ன செய்யறோம், அல்லாட்ட துவா கேட்போம். அல்லாஹ் நம்முடைய எல்லா விதமான அமல்களையும் அல்லாஹ் கபூல் செய்து கொள்வாங்க. இப்ப இது ஒரு விஷயம் ஆயிடுச்சா? அடுத்து ஒரு ஆயத்து சொன்னாங்க, நாலாவது ஒரு யாசின் ஓதுவோம். யாருக்கு? நம்முடைய முன்னோர்களுக்காக வேண்டி, நம்முடைய பெற்றோர்களுக்காக ஓதுவோம். இன்னைக்கு ஒட்டு மொத்தமா எதுவுமே ஓடாது, எதுவுமே போய் சேராது அப்படின்னு என்ன செஞ்சிட்டாங்க சொன்னா, நல்ல இரவுல முக்கியமான இரவுகள்ல கூட இபாதத்துக்களே இன்னைக்கு இல்லாம ஆக்கிட்டாங்க. நிறைய பேர் என்ன இந்த இரவுல கூட நிறைய பள்ளிகள்ல இந்த இபாதத்தே கிடையாது, இபாதத்தே கிடையாது. அவங்க தான் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி மூத்தா போனவனுக்கு நீ எதுவும் ஓதாத, அதெல்லாம் போய் சேராது. சரி, அதுக்கு வந்து அவங்க சொல்லக்கூடிய வசனம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, வமா யஸ்தவில் அஹ்யா வல் அம்வாத் வலல் அம்வாத். இப்படி ஒரு ஆயத்து குர்ஆன்ல இருக்குதா? குர்ஆன்ல இருக்குது. சூரத்துல் ஃபாத்திர்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், வலா யஸ்தவில் அஹ்யா வல் அம்வாத். அதான் குர்ஆன் ஆயத்தை எப்படி விளங்கணுமோ அப்படி விளங்கணும். அதுக்கு நான் சொல்ல வர்றேன். இப்ப இதுல இந்த ஆயத்துல அஹ்யா உயிரோடு இருப்பவர்கள், அம்வாத் மௌத்தானவர்கள். இப்ப இங்க யார் அல்லாஹ் சொல்றான்? மௌத்தானவர்கள் என்று சொன்னால் மௌத்தானதற்கு பிறகு கபரிலே அடக்கப்பட்டிருக்கிறார்களே அவங்களை அல்லாஹ் சொல்றானா? இல்ல இந்த இடத்துல அம்வாத் சொன்ன யார் நோக்கம்?
தப்சீர்ல இப்னு கசீர்ல ஜலாலை ஆகிய இந்த ரெண்டு தப்சீர்கள்லையும் விளக்கம் எழுதுறான். வமா யஸ்தவில் அஹ்யா வலல் அம்வாத், உயிரோடு இருப்பவர்களும் மூத்தானவர்களும் சமமாக மாட்டார்கள். இந்த இடத்துல அஹ்யான்னு சொன்னா யாரு? அல் மூமின், மூமின்கள். அம்வாத்னா யாரு? அல் குஃபார், காபிர்கள். இந்த ஆயத்தை நமக்கு விளங்கிருச்சா? அஹ்யா உயிரோடு இருப்பவர்கள் என்று சொன்னால் மூமின்களை பற்றி அல்லாஹ் சொல்றான். அம்வாத்னா யாரு? காபிர்கள். இப்ப அந்த ஆயத்துக்கு அர்த்தம் வைங்க, மூமின்களும் காபிர்களும் சமமாக மாட்டார்கள். சமமாவாங்களா? எப்படி சமமாவாங்க? அவங்கள்ட்ட ஈமான் இல்ல, மூமின்ட்ட ஈமான் இருக்கு. அதை தான் அல்லாஹ் சொல்றான். அதே வசனத்தினுடைய அடுத்த வரியை பாருங்க. இன்னல்லாஹ யுஸ்மியு மையஷா, அவன் நாடியவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செவியேற்க வைக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுப்பு என்ன? மக்களுக்கு தீனை எடுத்து சொல்வது. அவங்க எடுத்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, மக்கள் கேட்கறாங்க கேட்கல, அது அவங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. ஆனா சொல்ல வேண்டிய கடமை யாருக்கு இருக்கு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அல்லாஹ் சொல்றான், இன்னல்லாஹ யுஸ்மி மையஷா, நிச்சயமாக அல்லாஹ் அவன் நாடியவர்களுக்கு என்ன செய்வான்? செவிசாய்க்க வைப்பான் அப்படின்னு சொல்றதுக்கு உண்டான அர்த்தம் என்னன்னு சொன்னா, இந்த ஆயத்துல யுஸ்மின்னு சொன்னா யஹ்தீஹிம், அவர்களுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டுவான் அப்படின்னு அர்த்தம். செவிசாய்க்க வைக்கிறதுனா என்ன? அல்லாஹ் அவருக்கு நேர்வழி காட்டுவான் அப்படிங்கிற அர்த்தம் அங்க பொருந்திருக்கு. சரி, இப்பதான் மிக முக்கியமான அந்த வசனத்தினுடைய அடுத்த அடி, வமா அன்த பி முஸ்மஇன் மன் ஃபில் குபூர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அல்லாஹ் சொல்றான், கபூரிலே இருப்பவர்களுக்கு நீங்கள் அவரை செவிசாய்க்க வைக்க முடியாது, அவனை நீங்க கேட்க வைக்க முடியாது. மௌத்தா போனவங்க மௌத்தா போனவங்க தான். கபூர்ல இருக்கிறவங்க அவங்களுக்கு என்ன செய்ய முடியாது, நீங்க என்ன சொன்னாலும் அவங்க காதுல விழாது. சரி, இந்த கபூர்லன்னு அல்லாஹ் சொல்றானே அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த காபிர்கள் அவங்க இறந்து போனதற்கு பின்னால உயிரோடு இருக்கும் போதே அவங்க கேட்கல, உயிரோடு இருக்கும் பொழுதே கேட்கல. அவங்களுடைய உள்ளத்துல வக்கரு என்று சொல்லக்கூடிய அந்த குஃபுர் அவங்களுடைய உள்ளத்துல இருக்கு. நீங்க உயிரோடு இருக்கும் போதே கேட்கல, அவன் இறந்து போய் கபருக்குழியில போயிட்டான், அங்க போய் என்ன செய்ய முடியாது, அவங்களுக்கு சொன்னாலும் அவனை நீங்க செவி சாய்க்க வைக்க முடியாது. எந்த அர்த்தத்துல அல்லாஹ் சொல்றான் இங்க? நார்மலா மூத்தா போனவங்க அவங்க செவி சாய்க்க மாட்டாங்க அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. இங்க காபிர்களை பத்தி அல்லாஹ் சொல்றான். இந்த ஆயத்தை போட்டுதான் காரைக்கால் என்ன பெரிய பேனர் அடிச்சு ஒட்டியிருக்கிறாங்க. இறந்தவர்களும் உயிரோடு இருப்பவர்களும் சமமாவார்களா? சிந்திக்க மாட்டீர்களா? இப்படி சிந்திப்பாரு அறிவு கெட்டவன, நல்லா உனக்கு விளங்கும். குர்ஆனுடைய ஆயத்திற்கு என்ன விளக்கம்? அதை விளக்கம் சொல்லல. ஒவ்வொரு ஆயத்திற்கும் பல விளக்கங்கள் உண்டு. அதை விளங்கி பார்க்கணுமா இல்லையா? அந்த ஆயத்தை மட்டும் போட்டிருக்கான். போட்டு உயிரோடு இருப்பவர்களும் இறந்தவர்களும் சமமானவர்களா எல்லாரும் கேட்கறான். அப்ப மூத்தா போனவங்க நீங்க ஓதுறீங்களா, ஜியாரத்துக்கு போறீங்களா அப்படின்னு சரி கேள்வி கேள்விக்கே தான் போட்டிருக்கான். அதுல பதிலே இல்லை, வெறும் கேள்விக்குறியா மட்டும்தான் இருக்குது. அதுல சரி, இந்த ஆயத்து இருக்கு. இது மாதிரி இன்னும் 2 ஆயத்துக்கள் இருக்கு. பாருங்க, சூரத்துல் நம்லுல அல்லாஹ் சொல்றான், இன்னக லா துஸ்மிஉல் மௌத்தா வலா துஸ்மிஉ சும்மு துஆ இதா வல்லவ் முதுபிரீன். இந்த ஆயத்துல அல்லாஹ் யாரை சொல்றான்? காஃபிர்களை பார்த்தா சொல்றான். அவங்க உள்ளம் இறந்து போனவர்கள், அவர்களுக்கு நீங்க என்ன சொன்னாலும் காதுல விழாது, காது அவனுக்கு செவிடா போயிடுச்சு. நீங்க என்ன அழைப்பு கொடுத்தாலும் அவன் உங்களோட பேச்சை கேட்காம புறமுதுகிட்டு தான் நீங்க போவான் அப்படின்னு என்ன செய்யறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். இதே ஆயத்து இன்னொரு சூறால வருது, சூரத்து ரூம்ல அல்லாஹ் சொல்றான். இதே ஆயத்து தான், வ இன்னக லா துஸ்மிஉல் மௌத்தா வலா துஸ்மிஉ சும்மு துஆ இதா வல்லவ் முதுபிரீன். இப்படியாக இந்த ஆயத்து 3 சூறாக்கள்ல இடம்பெற்றது. இந்த 3 இடத்திலையுமே அல்லாஹ் அந்த மௌத்தா மௌத்தான்னு சொல்றான்ல, மூத்தா போனவங்க அல்லாஹ் யாரை சொல்றான்னு சொன்னா காஃபிர்களை பத்தி அல்லாஹ் சொல்றான். மூத்தா போன மூமின்கள் கபருக்கு போயிட்டாங்கன்னு சொன்னா அவங்க செவியேற்க மாட்டாங்கிற அர்த்தம் இந்த 3 ஆயத்திலும் வராது. தப்சீர்களை எடுத்து பார்த்துக்கணும். தப்சீர் இப்னு கசீர்லையும் தப்சீருல் ஜலாலைன்லையும் இந்த ஆயத்திற்கு அதிகமான விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப கண்ணியமிக்கவர்களே, குர்ஆனுடைய ஆயத்தை எப்படி நாம் விளங்க வேண்டுமோ, அதை எப்படி புரிய வேண்டும் அப்படி நாம் புரியணும். முக்கியமா நல்ல புரிதல் நமக்கு வேணும். கண்ணியமிக்க அல்லாஹ் அடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு நல்ல விளங்கி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. இந்த இரவிலே முக்கியமாக சில நபர்களுடைய துவாக்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இரவுல கூட அல்லாஹ் கபூல் செய்கிறது. அந்த மக்கள் யார் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்டியலிடும் பொழுது இந்த ஹதீஸ் வந்து தர்கீப் வ தர்ஹீப் அப்படிங்கிற நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிஸ்ஃபு ஷஅபான் என்று சொல்லக்கூடிய இந்த 15ஆம் இரவிலே சில மனிதர்களின் பக்கம் அல்லாஹ் ஏறெடுத்து பார்க்க மாட்டான். வலா யன்துருல்லாஹு ஃபீஹா, இந்த இரவிலே சில மனிதர்களை அல்லாஹ் ஏறெடுத்து பார்க்க மாட்டான். இலா முஷ்ரிகின், அல்லாஹ்விற்கு யார் இணை வைத்தானோ அவனை அல்லாஹ் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான். வலா இலா ஷாஹினி, ஷாஹின்னு சொன்னா ரெண்டு பேருக்கு மத்தியிலே சண்டை மூட்டி விடுபவன். ரெண்டு பேருக்கு அவன் சண்டை மூட்டி விட்டு வேடிக்கை பார்க்கறான்ல அவன், அதுதான் ஷாஹின்னு சொல்றது. இப்னு சௌபான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஷாஹின் அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம் சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை விட்டவன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை யார் விட்டார்களோ அவர்களுக்கு இந்த இரவுல மன்னிப்பு கிடையாது. என்ன துவா செஞ்சாலும் துவா ஏற்கப்படாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துல மிகப்பெரிய சுன்னத்து என்ன? தாடி. அதை விட மிகப்பெரிய சுன்னத்து வெண்ணிற ஆடை அணிவது. இது ரசூலுல்லாஹுடைய சுன்னத்து.
சிறுமா இடுவது, இது போன்ற சிறு சிறு சுன்னத்துக்கள். எல்லா சுன்னத்துகளையும் என்ன செய்ய நம்மளால பின்பற்ற முடியுமா? முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னுடைய சுன்னத்துக்களை அனைத்தையும் பின்பற்ற வேண்டும் என்று நான் உங்களுக்கு சொல்லல. உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நீங்க என்ன செய்யுங்க, உங்களுடைய சக்திக்கு ஏற்ற அளவுக்கு என்னுடைய சுன்னத்தை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். அடுத்து சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், காட்டிலோர் ரஹம், யார் உறவை துண்டித்து வாழ்கிறானோ அவனுக்கு இந்த இரவிலே மன்னிப்பு கிடையாது, அல்லாஹ் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான். அதே போல இலா முஸ்பிலி, அதே போல ஆக்கில் வாலிதை, பெற்றோர்களை நிந்திப்பவன், பெற்றோர்களை திட்டக்கூடியவன். அதே போல எப்போதும் குடியிலே இருக்கிறது, எப்போதும் போதையில இருக்கிறான் பார்த்தீங்களா, அவருக்கு என்ன இந்த இரவுல மன்னிப்பு கிடையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஹதீஸில நமக்கு தெளிவாக சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இரவு சிறப்புமிக்க இந்த இரவிலே நாம் செய்யக்கூடிய எல்லாவித துஆக்களையும் அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானாக. நம்மை இந்த கூட்டத்தை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துகளை அணு அணுவாக பின்பற்றக்கூடிய தௌஃபீக் நமக்கு அல்லாஹ் தந்து புரிவானாக. இந்த பராத்துடைய இரவிலே நம்முடைய பாவங்களையும் நம்முடைய பெற்றோருடைய பாவங்களையும் நம்முடைய சகோதர சகோதரிகள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், உலகத்திலே வாழக்கூடிய கோடான கோடி முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவருடைய பாவத்தையும் இந்த புனிதமிக்க பராத்துடைய இரவினுடைய பரக்கத்தினால் அல்லாஹ் மன்னித்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.